இன்றைய தினம் கொடைக்கானல் லேக் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த பொங்கல் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய கொடைக்கானல் நகர்மன்ற தலைவர் அண்ணன் செல்லதுரை அவர்களே, இந்நிகழ்வில் எங்களுடன் இணைந்து பங்கு பெற்றிருக்கும் நகர கழகத்தின் அவைத்தலைவர் அருமை அண்ணன் மரியஜெயந்தன் அவர்களே, எனக்கு முன்பாக வாழ்த்துரை வழங்கிய அருமை மாமா அப்துல் கனி ராஜா அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாழ்த்துரை வழங்கிய அருமை மாமா ஜாபர் சாதிக் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கு பெற்றிருக்கின்ற இந்த பகுதியின் நகர்மன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அப்பாஸ் அவர்களே, சுந்தர் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கு பெற்றுள்ள வயலட் ரீகன் அவர்களே,
கொடைக்கானல் ஏரிச்சாலை வியாபாரிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து அரசியலை கடந்தும் சமுதாயத்தை கடந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சமத்துவ பொங்கல் விழாவிற்கு முன்னிலை பொறுப்பு ஏற்றிருக்கும் கொடைக்கானலுடைய நகர்மன்றத்துடைய துணைத் தலைவர் தம்பி மாயக்கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கும் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் அப்துல் கனி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கும் இந்த பகுதியினுடைய 8ஆம் வார்டு நகர்மன்ற உறுப்பினர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் கடந்த காலங்களில் எவ்வாறு இந்த கடைகள் எல்லாம் சிரமப்பட்டது என்பதை நம்முடைய நகர்மன்ற துணைத் தலைவர்களும், நாங்கள் 2006 நகர்மன்ற துணைத் தலைவராக இருக்கும் பொழுது என்னுடன் நகர்மன்ற உறுப்பினராக பணியாற்றிய அந்த அப்துல் அவர்களும் மிகவும் தெளிவாக நாங்கள் பட்ட கஷ்டங்களை இனி வருங்காலங்களில் நீங்கள் படக்கூடாது என்பதற்காக அன்று நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சர், இன்று ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக மரியாதைக்கும் மரியாதைக்குரிய ஐயா ஐபிஆர் அவர்கள் பெரும் முயற்சியோடு இந்த லேக் பகுதி மட்டுமல்ல, பார்க்கும் அல்ல, அனைத்து கொடைக்கானல் அனைத்து பகுதிகளிலும் ஒரு வியாபாரிகள் கூட கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு நிரந்தரமாக கடைகள் அமைத்துக் கொடுத்தார்கள். நான் வந்து அரசியல் பேசல, ஏன்னா இந்த அண்ணன் அப்துல் வந்து இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிச்சுட்டாரு, அதுக்கு விளக்கம் சொல்லி ஆகணும்.
அதனால வந்து அரசியல் பேச யாரும் தவறா நினைக்க வேணாம். அந்த மாதிரி அந்த காலங்கள சூழ்நிலை நாங்கள் பெரும் போராட்டம். அன்னைக்கு வந்து ஜேசிபி எப்போ வரும் என்னன்னு சொல்ல முடியாது. அப்புறம் இன்னொரு கோரிக்கை வச்சீங்க, இந்த பகுதியில் வந்து கடை வந்து நிரந்தரம் வாங்கி தரணும்னு. இந்த லேக்கை வந்து நம்ம நகராட்சிக்கு வந்து பெற்றுட்டோம். இந்த சாலை வந்து நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கு. நம்ம நகராட்சி மூலியமா அந்த கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த சாலையை வந்து நகராட்சிக்கு கொடுக்க சொல்லி இந்த சாலை நகராட்சி வசம் வந்தவுடன் உங்களை கோரிக்கை ஏற்று நம்ம சுரேந்திரன் சொன்ன மாதிரி கூப்பிட்ட குரலுக்கு கொடைக்கானல் ஓடு வரக்கூடிய நம்முடைய திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலரும் பழனியுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் ஐபி செந்தில்குமார் உங்களை கோரிக்கை வைத்து நீங்கள் சொன்ன கோரிக்கைகளை உடனே நிறைவேற்றர நகர்மன்றம் தயாராக உள்ளது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு வாக்குறுதியாக நாங்கள் கொடுக்கின்றோம்.
மற்றும் எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத என் ஆருயிர் நண்பன் நகரமன்ற துணைத் தலைவர் பாசத்துக்குரிய மாயக்கண்ணன் அவர்களே, மற்றும் எங்கள் நான் சார்ந்த இயக்கத்தை சார்ந்த அண்ணன் அவைத்தலைவர்களே, மற்றும் அனைத்து கட்சி நண்பர்களே, ஏன்னா அனைவருக்கும் 2 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, அதனால ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். எல்லா அனைத்து நண்பர்களும் மற்றும் வியாபாரிகளும் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்தை சொல்லி, இனி அடுத்து வரும் காலங்களில் நான் ஒரு சிறப்பு அழைப்பாளர் இல்லாமல் உங்களை போல ஒரு வியாபாரியாக ஒரு செலிபிரிட்டி அவங்க இடத்துல வந்து நின்று நான் நடத்தணும்னு ஆசைப்படுறேன். அவ்வளவுதான்.
நன்றிங்க, நன்றிங்க,
அவ்வளவுதான். இந்த வாய்ப்புல நான் அந்த பகுதியோட நகரமன்ற உறுப்பினருக்காக ஒன்று சொல்லிக்கிறேன். நகரமன்ற தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் வந்து காலையில இந்த பகுதிக்கு அதிகமாக வந்து, ஏன்னா இந்த கொடைக்கானலுடைய மையப்பகுதி இதயம் என்பது லேக், அந்த சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு அதிகமான தூய்மை பணியாளர்களை கொடுத்து காலையில நீங்களாம் கடை திறக்காததுக்கு முன்னாடியே இந்த பகுதியில் ரொம்ப தூய்மையாக வைத்துக் கொடுக்கிறது. நான் வந்து பகுதியில் பார்க்கறேன், வீடு பகுதியெல்லாம். ஆனா இந்த பகுதியை வந்து தனிப்பட்ட முறையில நகரமன்ற தலைவர் துணைத் தலைவரும் உங்களை ரொம்ப சிறப்பாக எடுத்து பார்த்து இதை வந்து நடத்தி கொடுக்கிறது, சுத்தமாக வைத்து பாதுகாப்பு என்னுடைய பணியை விட நீங்க பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி நான் நிகழ்ச்சியை தொடர என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா. அடுத்தபடியாக KR கலையரங்கம் சங்கத்தின் தலைவர் திரு குமரன் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றார்கள். அடுத்தபடியாக இந்த ஏரியாவில் எவ்வளவு குப்பை இருந்தாலும் சரி, அப்பாஸ் நாய் சொன்ன மாதிரி எவ்வளவு குப்பை இருந்தாலும் மழையிலையும் பனியிலையும் பார்க்காம எங்களுக்காக சுத்தம் செய்து கொடுக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை கௌரவப்படுத்தும் வகையில் அவர்களுக்கு அவர்கள் இருவருமாக அவர்களுக்கு வந்து புடவையும் மற்றும் சால்வை அணிவிக்கப்படுகின்றது. அதனை எங்களது நகர்மன்ற தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கான புடவையை எங்கள் நகர்மன்ற தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். இந்த பையன் இருந்துச்சா பையன் கொடுங்க. கொடுத்தாங்க.
இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப தூய்மையாக வச்சுக்கிறாங்க, ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க. அவங்களுக்காக வந்து எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு அன்பளிப்பு.
நல்லா கை தட்டுங்க.
எங்கள் சங்கத்தின் சார்பாக உங்களுடைய உழைப்புக்கு எங்களுடைய நன்றிகள்.
அடுத்தபடியாக
பல பல நேரங்களிலே தன்னுடைய பொருட்களை இந்த பகுதியில் தவற விட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் தங்களுடைய பொருட்களை எடுத்துக் கொடுத்து, அது மாதிரி சில பேர் வந்து பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அது மாதிரி சில உதவிகள்லாம் செய்து, அநேக உதவிகளை செய்து, அது மாதிரி நாங்கள் ஒருங்கிணைத்து இந்த காரியங்களை செய்து கொண்டு வருகிறோம். அது மாத்திரம் அல்லாமல் இந்த லேக் பகுதியை சுற்றிலும் நாங்கள் மரக்கன்றுகளை நட்டு நாங்கள் பராமரித்துக் கொண்டு வருகிறோம் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து நாங்கள் மென்மேலும் வளர எங்களுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக.
ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸிமம் அந்த பக்கம் தான் பஸ் இறக்கி விடுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வரும்போது அவங்களுக்கு அந்த டாய்லெட் போகிற வசதி ரொம்ப கஷ்டப்படுறாங்க பசங்கள்லாம். அந்த தேவையில்லாத கடைகளெல்லாம் கேன்சல் ஆயிடுச்சுன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் அகற்றிட்டு அந்த இடத்துல ஒரு டாய்லெட்டோ, அது இல்லாமல் இங்கே சுற்றி அப்படி உள்ளே வந்து கார் நிறுத்துறவங்க மேக்ஸிமம் அங்கே நிறுத்திடுவாங்க. இங்கே நிறுத்த முடியாதனால இங்கே வந்து நிறுத்துறாங்க. அந்த வழியாக வரவங்க அதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அதை.
சங்கத்தினுடைய செயலாளர் திரு ராஜா அவர்கள்.
ஏரிச்சாலை வியாபாரிகள் சங்கம் நடத்தும் சமத்துவ பொங்கல் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த நகர்மன்ற தலைவர் அவர்களையும் நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்களையும் மற்றும் இந்த வார்டு கவுன்சிலர் அருமை அண்ணன் அப்பாஸ்கன் அவர்களையும் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் அனைவரையும், அனைத்து சங்கங்கள் பிரதிநிதிகளையும், பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவரையும், காவல்துறை நண்பர்கள் அனைவரையும், சமூக ஆர்வலர்கள் அனைவரையும் மற்றும் எங்கள் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது அன்னதான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்கிறோம்.
போயிடாதீங்க. எல்லாத்துக்குமே உள்ள பால் எடுக்கிற போட்டி இருக்கு, கரும்பு சாப்பிடக்கூடிய போட்டி இருக்கு, இன்னும் அதிகமான போட்டிகள் எல்லாத்துக்கும் இருக்கு. தயவு செய்து அனைத்து சங்க நிர்வாகிகளும் உணவு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் போட்டிகள் துவங்கப்படும்.
செவ்வாய்க்கிழமை உருண்டை போடுறேன்.